வணக்கம் அன்பர்களே. எனக்கு கண் திருஷ்டியே விழப்படாது, செய்வினை கோளாறுகள்லாம் நொறுங்கி போகணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா? என்னுடைய மனக்குழப்பங்களெல்லாம் நீங்கி திடமான மன சிந்தனை வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? நான் கோர்ட்டு கேஸுன்னு போய் வழக்கு வியாஜியங்களெல்லாம் மாட்டக்கூடாது அப்படின்னு விரும்புறீங்களா? நீங்கள் செல்ல வேண்டிய ஒரே கோயில், உலகத்திலேயே ஒரே இடத்தில் ஒன்றன் மேல் ஒன்றாக மூன்று சிவரூபங்களாக மூன்று தலங்களில் இருந்து அருளாட்சி செய்து கொண்டிருக்கின்ற சீர்காழி சட்டைநாத சுவாமியை சென்று தரிசிக்க போகிறோம். வாங்க போவோம். சீர்காழி பேருந்து நிலையத்திலிருந்து வெளியில வந்து இடதுகை பக்கமாக திரும்பி ஒரு நூறு மீட்டர் நடங்க. அங்கே வலதுகை பக்கமாக ஒரு திருப்பம் வரும், அங்கே போக வேண்டாம். இடதுகை பக்கமாக திரும்பி ஒரு நாற்பது மீட்டர் நடந்தோம்னா ரோட்டை ஜாக்கிரதையாக கிராஸ் பண்ணி வடக்கு ரோட்டுக்கு போகணும். நேராக மேற்கு கோபுரம் தெரியும், அது திறக்க மாட்டாங்க. அதனால் தேர் தெற்கு வீதியில் நேராக ஒரு நாற்பது மீட்டர் நடங்க, தெற்கு கோபுர வாசல் வந்துடும். தெற்கு கோபுர வாசலின் கிழக்க விநாயகர், மேற்க முருகர். கோபுர வாசல் உள்ள நுழைஞ்சா அங்கே அஷ்ட பைரவர்கள் கோயில் இருக்குது. அசிதாங்க பைரவர், குரு பைரவர், சண்ட பைரவர், குரோதன பைரவர், உன்மத்த பைரவர், பீஷண பைரவர், சம்ஹார பைரவர், கபால பைரவர் இவர்களோட சேர்ந்து சொர்ணாகர்ஷண பைரவரும் இருக்கார். எல்லாரையும் பார்த்து வழிபட்டுட்டு குரு பகவானையும் பார்த்துட்டு பைரவர்களுக்கான விளக்கேற்றும் இடத்துல போய் விளக்கேற்றிட்டு நேராக நாம் மேற்க போனோம்னா அங்கே ருணம் தீர்த்த விநாயகர் இருக்கார். எவ்வளவு பெரிய நோயையும் தீர்க்கக்கூடியவர். அவரை வழிபட்டுட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ காளிபுரீஸ்வரர், அதாவது காளி வழிபட்ட லிங்கம், அவரா அவருடைய பேர் ஸ்ரீ காளிபுரீஸ்வரர். ஸ்ரீ காளி அப்படிங்கிற பேர் வந்தது, அதுதான் மருவி சீர்காழியா மாறுச்சுன்னு சொல்றாங்க. அஷ்ட பைரவர்களும் ஒரே இடத்தில் இருந்து அருள் செய்கின்ற யோகஸ்தானமாகிய இந்த இடம் சீர்காழி சட்டைநாதர் கோயில். இங்கே தேய்பிறை அஷ்டமியில நடக்கக்கூடிய, காலையிலேருந்து நடக்கக்கூடிய இந்த பலவிதமான அபிஷேகங்கள், அர்ச்சனைகள், ஆராதனைகள் இதுல கலந்துக்கிட்டா நிச்சயமாக கண் திருஷ்டி போகும், செய்வினை கோளாறுகள் உடையும். இந்த பூஜையில கலந்து கொள்ளக்கூடிய பெண்களும் தலையில பூ வச்சுக்க கூடாதாம், ஆண்கள் சட்டை அணிந்து கொள்ளக்கூடாதாம். சுவாமி சன்னதிக்கும் அம்பாள் சன்னதிக்கும் இடையில திருஞான சம்பந்தருக்கான தனி கோயில் இருக்கு. உலகத்திலேயே இங்கே சீர்காழியில மட்டும்தான் இப்படி இருக்கு. இந்த அமைப்பு ஒரு சோமாஸ்கந்தர் அமைப்பு. அதாவது திருஞான சம்பந்தர் முருகனின் திரு அவதாரம் அப்படின்னு நம்பப்படுறதால ச சிவன், உமா பார்வதி, ஸ்கந்தர் இங்கே திருஞான சம்பந்தர், அதனால சோமாஸ்கந்தர் அமைப்புன்னு சொல்றோம். அப்படியே நகர்ந்தோம்னா கணநாதர் இருக்கார், அவரையும் வழிபட்டுட்டு நகர்ந்தோம்னா அம்பாள் சன்னதியின் முன் மண்டபம் தெரியுது. அதுல மேல மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் சுதை சிற்பத்துல ரொம்ப பிரமாதமா இருக்கு. அதுக்கு அந்தாண்ட பக்கத்துல திருவிளையாடற் புராண காட்சிகள்லாம் சுதை சிற்பமா அருமையா வடிவமைச்சிருக்கிறாங்க. நின்று ரசிச்சு வணங்கிட்டு வாங்க.
இது ஐந்து நிலைகளை கொண்ட வடக்கு கோபுர வாசல். இதன் காம்பவுண்ட் வாலை பார்த்தீங்கன்னா அந்த நீளத்தை பார்த்தாலே தெரியும் அறுபது ஏக்கர் பரப்புல இந்த கோயில் இருக்கு அப்படிங்கிறதுக்கான அடையாளம். இப்போ கோயிலுக்குள்ளார நுழையிறோம். வலது கை பக்கம் வள்ளி தெய்வானையோடு கூடிய முருகர் சன்னதியை போய் கும்பிட்டுட்டு நேராக அம்மன் சன்னதிக்கு போகிறோம். இங்கே உள்ள அம்மனுக்கு ஸ்திர சுந்தரி அல்லது திருநிலை நாயகின்னு பேர். இவங்களை வணங்கினா மனக்குழப்பங்கள்லாம் நீங்கி மன வலிமையை தருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கொடிமரத்தை வணங்கிட்டு ச அம்மனை வணங்கிட்டு பிரகாரத்துக்கு வரோம். பிரகாரத்தில் வைஷ்ணவி, இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, சண்டேஸ்வரி எல்லாரையும் வணங்கிட்டு அழகாக அம்மன் சன்னதியை விட்டு இப்போ நாம் வெளியில் வரோம். இது பிரம்ம தீர்த்தம் எனப்படுகின்ற திருக்குளம். இந்த திருக்குளத்தின் தென்கரையில் ஒரு படித்துறை தெரியுது பாருங்க. அங்கே தான் சிவபாத இருதயர் தனது மூணு வயது ஞானசம்பந்தரை உட்கார வச்சுட்டு குளிக்க போயிட்டார். குழந்தை அழுகுது. அப்போ சிவபெருமான் உமாதேவி கிட்ட கையை காட்ட அவங்க கீழே இறங்கி வந்து பொற்கிண்ணத்துல தனது பாலை கறந்து அமுது ஊட்டுகிறார். இந்த ஆர்ச்சுக்கும் கீழே ஒரு படி தெரியும் பாருங்க. அந்த படித்துறையில நின்று தான் குழந்தைக்கு உமாதேவியார் பால் ஊட்டுகிறார். மறைஞ்சிட்டார். சிவபாத இருதயர் மேலே ஏறி வந்து குழந்தை கடைவாயில பால் வடியறதை பார்த்துட்டு யார் கொடுத்த எச்சில் பாலை குடிச்ச அப்படின்னு சொல்லி அந்த பொற்கிண்ணத்தை வாங்கி தூர எறிகிறார். அது கோயில் செவத்துல மோதி ஒரு பள்ளத்தை ஏற்படுத்துது. இதுதான் அந்த பொற்கிண்ணம் மோதிய இடம். அந்த பள்ளம்தான் இது. இங்கே சுவாமிக்கு பேரு பிரம்மபுரீஸ்வரர். ஒரு காலத்துல பிரம்மன் தான் தான் படைப்புக்கான கடவுள் அப்படிங்கிற ஆணவத்துல தெரிஞ்சாராம். அந்த ஆணவத்தை குறைப்பதற்காக சிவபெருமான் பிரம்மனின் பிரணவத்தை மறக்க செய்திருக்கிறார். இதனால் கவலையுற்ற பிரம்மா இந்த தலத்துக்கு வந்து சுயம்பு லிங்கத்தை பூஜித்து தவம் செய்து அதனால இந்த சிவனுக்கு பிரம்மபுரீஸ்வரர் என்று பெயர். இந்த வரலாறு தெரிந்ததால் தான் திருஞான சம்பந்தரும் பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே அப்படின்னார். பிரம்மாபுரம் என்பது சீர்காழியின் இன்னொரு பெயர். இங்கே அர்ச்சனை பண்ணக்கூடிய தேங்காயை குடுமியை மட்டும் பிச்சுட்டு உடைக்காம திருப்பி கொடுப்பாங்க. அந்த தேங்காயை நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போய் திருகி அவல் கடலை சேர்த்து நம்ம பச்சையாக சாப்பிடணும். சட்னி சாம்பாரில் சேர்க்கப்படாது. இது கிழக்கு வாசல். தருமபுரம் குருமகா சன்னிதானத்தின் மணிவிழா தோரண வாயிலை கடந்து உள்ளே போனோம்னா நந்தவனம், பசுமடம் இதை பார்த்துட்டு கோபுரத்தில் உள்ள விநாயகரை வணங்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய அதிகாரநந்தி சுயசாம்பிகையிடம் அனுமதி பெற்று கிழக்கு கோபுரம் வழியாக உள்ளார நூற்றுக்கால் மண்டபத்துக்கு போகிறோம். அப்படியே உள்ளே போனோம்னா உள்ளார கொடிமரம் இருக்குது. கொடிமரத்தில் விநாயகர், வள்ளி தெய்வானை முருகர், பிரம்மபுரீஸ்வரர், உமாமகேஸ்வரர் எல்லாரையும் வணங்கிட்டு அப்படியே உள்ளார போய் பிரம்மபுரீஸ்வரர் வணங்கிட்டு இடதுகை பக்கமாக இருக்கக்கூடிய வாசல் வழியாக வெளியில் வந்தோம்னா திருஞான சம்பந்தருக்கான உற்சவர் சன்னதி இருக்குது. அந்த சன்னதியின் சுவரில் இருக்கக்கூடிய திருஞான சம்பந்தர் மற்றும் அப்பர் ஆகியோர் ஆகியோரது வாழ்க்கை தொடர்பான பல புடைப்பு சிற்பங்களை சிற்பங்களை எல்லாம் பார்த்துட்டு நாம் அந்த வரலாறுகளையெல்லாம் மனசில் வாங்கிட்டு தெரியாததை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நாம் கீழே இறங்கி வர்றோம். இங்கே சட்டை முனிநாத சுவாமிகள் அந் என்கிற சித்தர் அவருடைய ஜீவ சமாதி இருக்கிறது. அதனால அதுக்கு அருகாமையிலேயே பஞ்சமுக பலிபீடம், மிகப்பெரிய பலிபீடம் இருக்கிறது. இந்த பலிபீடத்துக்கும் அபிஷேகம் ஆராதனைகள்லாம் செய்கிறாங்க. கீழ்த்தளத்தில் லிங்க ரூபமாக பிரம்மபுரீஸ்வரர், முதல் தளத்தில் மானும் மழுவும் கையில் இல்லாமல், அதாவது மானும் மழுவும் கையில் ஏந்திருப்பார் எப்பவும், அது இல்லாமல் மூலாதார மூர்த்தியாக தோணியப்பர் எனப்படும் குரு ரூபமாக உமாமகேஸ்வரர். மேல் தளத்தில் ஹரியும் சிவனும் ஒன்று தான் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக ரெண்டு பேரும் சேர்ந்த சங்கம ரூபமாக சட்டைநாதர். இப்படிப்பட்ட அற்புதமான அமைப்பை இந்த உலகத்திலேயே சீர்காழி சட்டைநாதர் கோயிலில் மட்டும்தான் நாம் பார்க்கலாம். ரொம்ப பிரமாதமாக இருக்கும் கீழேந்து பார்க்கறதுக்கு. இப்போ நம்ம பார்க்கறது திருஞான சம்பந்தர் உற்சவர் சன்னதியின் மேல் விமானம். அது மேற்கு பக்கம் அண்ணாந்து பார்த்தோம்னா திரும்பி கழுத்தை திருப்ப முடியாது, அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்கும். அப்படியே வடக்கு பக்கமாக வந்து பத்து ரூபா டிக்கெட் வாங்கிட்டு மலை கோயிலுக்கு மேலே ஏறுறோம். மேலே போய் தோணியப்பரை பார்த்துட்டு அப்புறம் பன்னெண்டு படி மேலே ஏறி சட்டைநாதரையும் பார்த்துட்டு கீழே இறங்கி வர்றோம். கீழ்த்தளத்தில் பிரம்மபுரீஸ்வரர் லிங்க ரூபமாக இருக்கிறார். முதல் தளத்தில் தோணியப்பர் இருக்கிறார். அது என்ன தோணியப்பர்? மகா பிரளயத்தின் போது உலகமே கடலில் மூழ்கியது. சிவன் அறுபத்தி நான்கு கலைகளையும் ஆடைகளாக அணிந்து கொண்டு ஓம் என்ற பிரணவத்தை தோணியாக ஆக்கி உமாமகேஸ்வரியை அதில் அமர்த்தி கொண்டு அவருக்கு ஞானோபதேசம் செய்து, நல்லா கவனிங்க, உமாமகேஸ்வரிக்கு முதன் முதலாக சிவன் ஞானோபதேசம் செய்து அப்படியே தெற்கு நோக்கி வரார். இங்கே சீர்காழி பகுதி மட்டும் கடல்ல மூழ்காம இருக்கு. அங்க நிறுத்தி மீண்டும் சிருஷ்டி தொழிலை ஆரம்பிக்கிறார். அதனால இவருக்கு தோணியப்பர்னு பேரு. சீர்காழி பதி பகுதிக்கு தோணிபுரம் என்று பெயர். மகாவிஷ்ணு மகாபலி சக்கரவர்த்தியிடம் மூன்றடி மண் கேட்டு அவரை பூ பாதாள லோகத்துக்கு அனுப்பினார் இல்லையா? இதனால ஆணவம் கொண்டு மூன்று லோகத்துக்கும் தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சுட்டாராம். அவருடைய ஆணவத்தை அடக்க வேண்டும் என்பதற்காக சிவபெருமான் அவருடைய நெஞ்சில் ஓங்கி ஒரு அடி அடிச்சிருக்கார். மகாவிஷ்ணு கீழே மல்லாந்துட்டார். உயிர் போயிட்டோன்னு நினைச்சுக்கிட்டு மகாலட்சுமி தன்னுடைய பூ எடுத்துட்டாங்களாம். அதனால தான் சட்டைநாதரை பார்க்க போகும்போது பெண்கள் பூ வச்சுக்கப்படாதுன்னு சொல்றாங்க. உடனே மகாவிஷ்ணு மகாலட்சுமி சிவபெருமானை நோக்கி கதறி இருக்கிறார், அவருக்கு உயிர் பிச்சை கொடுங்கள் அப்படின்னு சொல்லி.
சிவபெருமானும் அவருக்கு அவரை உயிர்ப்பித்திருக்கிறார். இப்போ மகாவிஷ்ணு சிவனும் ஹரியும் வேறு வேறு அல்ல என்பதை உணர்த்த வேண்டும் என்பதற்காக தன்னுடைய தோலை கிழித்து சிவனுக்கு ஆடையாக கொடுக்கிறார், சட்டையாக கொடுக்கிறார். அதனால்தான் சட்டைநாதர். தன்னுடைய எலும்புகளை சிவனுடைய கதாயுதமாக மாற்றி கொடுக்கிறார், நரம்புகளை மாலையாக கொடுக்கிறார். சட்டைநாதரிடம் சுக்கிரன் அருள் பெற்ற காரணத்தினால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இரவு எட்டரை மணிக்கு மேல இந்த சட்டைநாதருக்கு புனுகு சட்டம் சாத்தி வடமாலை போட்டு பச் பச்சை பயிறு பாயசம் நிவேத்தியம் பண்ணி அது அந்த பூஜையானது ரொம்ப பிரமாதமாக நடக்கும். அர்த்தஜாம பூஜைக்கு பிறகு இரவு பன்னிரெண்டு பன்னிரெண்டு மணி வரையில் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான பூஜை உலகத்துல சட்டநாதருக்கு மட்டும்தான், சீர்காழியில மட்டும்தான். ஆனா இந்த பூஜையில கலந்துக்கணும் அப்படின்னா ஒரு அறுநூறு ரூபாய் பணம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கட்டிடணும். நல்ல கூட்டம் இருக்கும். அவருடைய அருள் பெற்றால் நிச்சயமாக வழக்கு வியாஜியங்களில் நாம் மாட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. சுவாமி சன்னதியின் வடக்கு கோஷத்துல விஷ்ணு துர்க்கை, அட்டகாசமான பைரவர், அழகான பிக்ஷாடனர், பத்மாசுரன் விருப்பப்படி மூங்கிலாக காட்சியளித்த சிவபெருமான், அப்புறம் ஸ்தல விருட்சமாக பவளமல்லி எல்லாத்தையும் வழிபட்டுட்டு அப்படியே வடக்கு பிரகாரத்து வழியாக வந்தோம்னா நடராஜ சிவகாமி அம்மை இருந்து அருள் பாலிக்கின்ற சிதம்பரம் அந்த பொன்னம்பலம் என்ன அழகான ஒரு கட்டமைப்பு. அவரை பார்த்துட்டு அதுக்கு பின்னாடி புதிதாக கட்டப்பட்ட சிவப்பு மற்றும் கருப்பு கிரானைட் கற்ற கற்களால் கட்டப்பட்ட முத்து சட்டநாதர் எல்லாரையும் வழிபட்டுட்டு அப்படியே கொடி மரத்து மரத்துக்கிட்ட வந்து ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு கிழக்கு வாசல் வழியாக நாம் வெளியில் வர்றோம். ஓம் நம சிவாய. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.